New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அனுபவம் அப்படின்ற தொடர்ச்சியாக நம்ம வந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறோம். அதில் என்எஸ்கே அவர்களை பற்றின ஒரு வீடியோ தான் இது. ஸோ என்எஸ்கே அப்படின்னு சொன்னால் கலைவாணரை பற்றி எல்லாருக்குமே அவர் நகைச்சுவையோடு கலந்து எல்லாருக்கும் ஒரு சோஷியல் மெசேஜ் கொடுக்கக்கூடியவர்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த எல்லா எந்த அளவுக்கு அவர் வந்து உச்சத்தில் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்படி சொல்கிறோமோ, அதாவது பாகவதற்கு அடுத்தபடியாக வந்து என்எஸ்கே அவர்களை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு எல்லா ரசிகர்களையும் அப்படியே கைக்குள்ளே வச்சிட்டு இருந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாடக்கூடியவர், அவருடைய பேச்சாக இருக்கட்டும், நகைச்சுவையோடு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ ஒரு பிரபலமாக எல்லார் இடத்துலையும் போய் சேர்ற விதத்துலையும் இருக்கும். அண்ட் அந்த மாதிரியான ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் சுற்றி மற்றவங்கெல்லாம் பேசக்கூடிய பேச்சை அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறவர் அவரை சுற்றி எல்லாரும் அவர் இன்னும் பெருமைப்படுத்துகிற விதத்தில் பேசினாங்கன்னா கண்டிப்பாக அதை யாராக இருந்தாலுமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்தாலுமே கூட அதை கொஞ்சம் கூட ஒரு தலைக்கு வந்து கொண்டு போகவே இல்லை, அதாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா என்எஸ்கேக்கு அடுத்தபடியாக தான் வந்து MGR அவர்கள் வந்தாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கூட இருந்த ஒருத்தர் வந்து MGR, அப்போல்லாம் MGR சொல்ல மாட்டாங்க, MG Ramachandran அவர் வந்து இப்போ வந்திருக்கிறாரு, மக்கள் கூட்டம்லாம் அவரை சுற்றி தான் போகுதான் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லவும், அப்படியா சந்தோஷம் தானே அப்படின்னு, என்ன வந்துட போகுது அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. உங்களை உங்கள் அளவுக்குலாம் வருமா, உங்களை தாண்டியெல்லாம் அவருக்கு வந்து போயிட போகிறாங்களா, அப்படிப்பட்ட ஒரு மக்கள் கூட்டம் அவருக்கு வந்து வந்துட போகிறது எம்ஜி ராமச்சந்திரனுக்கு அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லவும், இவர் அதுக்கு ஒன்று என்எஸ்கே அவர்கள் அப்படி இல்லை, எனக்கு எவ்வளோ கூட்டம் வந்ததோ, இல்லைன்னா ராஜரத்தினம் நாதஸ்வரம் அவருக்கு எவ்வளோ கூட்டம் வருதோ, பாகவதற்கு எவ்வளோ கூட்டம் வந்ததோ, இல்லை சின்னப்பா, இந்த மாதிரி ஒவ்வொரு உச்சத்தில் இருந்தவங்களையும் எல்லார் பேரும் சொல்லி இவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ கூட்டம் வந்ததோ, இந்த கூட்டத்தெல்லாம் சேர்த்தா எவ்வளோ கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கான கூட்டம் தான் இப்போ எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வருதாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து உச்சத்துக்கு போறாருன்றது உண்மையாலே நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லும்போது கூட இருந்த இன்னொருத்தர் கேட்டிருக்கிறாரு, எப்படிங்க உங்களால் இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியுது, உங்களை தாண்டி இன்னொருத்தர் வளர்றாரு அப்படின்னும் போது உங்களுக்கு அது கொஞ்சம் கூட உறுத்தலையா, அதை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட நான் பயமாவோ என்னடா அது இவ்வளோ கூட்டம் அப்படிலாம் யோசிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு எதுக்கு நான் வந்துட்டு அவங்க மேலே காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கணும், என்னுடைய கலையை சுற்றி தானே எல்லா மக்களும் எல்லா ரசிகர்களும் இருக்கிறாங்க, என்ன எனக்கு அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கும் கலைக்காக போகிறாங்களே, கலை வந்து உச்சத்தில் இருக்கணும் அவ்வளோதான். அது இன்னைக்கு நானாக இருக்கலாம், நாளைக்கு MGR ஆக இருக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் இன்னொருத்தவங்களா இருக்கலாம், ஆனால் ரசிகர்கள் ஒரு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கணும், அது எனக்கு மட்டும்தான் வரணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது போல் MGR அவர்கள் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு பெரிய இடத்த போய் தொடுவார் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாரு.
அந்த அளவுக்கு ஒரு மா மனிதன் தான் என்எஸ்கே அவர்கள். ஸோ என்எஸ்கே அவர்களுடைய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி சொல்லலாம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த அளவுக்கு திரையில் நம்ம வந்து பார்த்து அவருடைய நகைச்சுவையை ரசிக்கிறோமோ அதே போல் அவர் வந்து நேரடியாக யாராவது ஒரு ஒருத்தர் போய் பார்க்குறாங்க அப்படின்னும் போது அதுலேயும் வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு நகைச்சுவையோட பேசுவார் அப்படின்றதும் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தாங்க. அவர் நடித்த அசோக் குமார் படத்தில் ஒரு பெரிய பிரபலமான ஒரு டைலாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்னதுன்னா சொன்னது தான், யாரு எவரு இவர் அப்படின்ற அந்த டைலாக் வந்து படத்தில் அவர் பேசக்கூடிய நிறைய இடத்துல வரும். அதை விட முக்கியமாக ரசிகர்கள் அந்த டைலாக்கை பேசி அப்படி இப்போல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் அவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருந்தது சொல்லலாங்க. போகிற வர இடம் எங்கே பார்த்தாலும் அந்த டைலாக் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி இவர் ஒரு வாட்டி அவருடைய ஊருக்கு வந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது நாகர்கோயிலுக்கு வழியில் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் வண்டியை நிறுத்தி இருக்கிறாரு, பெட்ரோல் போடலாமேன்னு சொல்லிட்டு. அப்படி பெட்ரோல் போடுறதுக்கு போன இடத்துல குடுகுடுன்னு ஒரு பையன் வந்து பார்த்துருக்காங்க. பெட்ரோல் எவ்வளோக்கு போடணும், இந்த மாதிரி இவ்வளோ போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் டேங்க் ஃபுல் பண்ணுங்க இந்த மாதிரி இது சொல்லியிருக்காங்க. யார் உள்ளே இருக்கிறான்னு ஒரு ஆர்வத்தில் எட்டி பார்த்தா கலைவாணரை பார்த்ததும் அந்த பையனுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே அப்போ பிரபலமாக இருந்த அந்த டயலாக் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவர் சொன் அந்த டைலாக் எப்படி வெறுமனே சொல்லாமல் கடைசியாக பெட்ரோல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எவ்வளவு ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா. என்னது இருபத்தி அஞ்சு ரூபாவா, அவ்வளவா நீ வந்து போட்டன்ற மாதிரி டிரைவர் ஏதோ கேட்டிருக்கிறாரு. அதுக்கு உடனே அந்த பெட்ரோல் பங்க்ல அந்த பையன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இவர் சொன்னா சொன்னதுதான், யாரு இவர் இவர் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் சொல்லியிருக்கிறாப்புல. சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஓகே அவர் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோன்ற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, அதோட வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை பாகவதர் பார்த்துட்டு இருந்தவர், சரிப்பா இவர் சொன்னா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான பில்லை போயிட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை உள்ள வந்து உட்கார சொல்லியிருக்கிறார். அந்த பையனும் வேக வேகமாக போய் பில்லெல்லாம் போட்டு கொண்டு வரத்துக்குள்ள டிரைவரை வண்டி எடுக்க சொல்லிட்டாரு. வண்டி கிளம்புனதும் இவர் என்ன சார் என்ன சார் பில்லு என்ன சார் அப்படின்னு கத்திக்கிட்டே அந்த பையன் ஓடி வரும். இவர் கிளம்புனா கிளம்புனதுதான், யார் இவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போயிட்டாராம். கலைவாணர் பண்ண இந்த செயல் வந்து இப்போ நம்மளுக்கு பாதி கேட்டவங்களுக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்குது. என்னையா இது, பா பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு பாவம் அதில் வேலை செய்கிற பையன் தலையில இந்த காசை கட்டிட்டாரே அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி இல்லாமல் அவர் ஃபஸ்ட்டே பேர் கேட்டு வச்சுருந்தாரு. உன் பேர் என்னப்பா அப்படிலாம் கேட்டு வச்சுட்டு அப்புறமா அங்கே போய் ஊரில் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா இந்த பெட்ரோல் பங்க்ல அந்த பையன் பேருக்கு இருபத்தி அஞ்சு ரூபாவை மணி மணி ஆர்டராக அனுப்பியிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த பையனுடைய பதட்டம் எப்படியும் இருந்திருக்கும். ஆனால் அந்த பதட்டத்தை தாண்டி அந்த பையன் பண்ண அந்த சுட்டித்தனமான செயலுக்கு அவங்க பேசினதுக்கு அதுக்காக அவர் வந்து ரசித்து மறுபடியும் கொஞ்சம் அவருக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு விஷயம் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரிட்டர்ன் அனுப்பியிருக்கிறாரு. அண்ட் அதே போல் கலைவாணர் வந்து கொடுத்து கொடுத்து சிவந்த கை அப்படின்னு சொல்லுவாங்க. யார் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். அப்படி அவருடைய வீட்டில் யூஸ்வலாக நம்ம ஐடியெல்லாம் ஃபைல் பண்ணுறதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி அவருடைய கால்க் இதுவெல்லாம் வந்து ஐடியில் போய் கொண்டு போயிருந்தோம். அந்த ஐடி ஆஃபீஸர் என்னப்பா இது வந்து எதை பார்த்தாலும் நீங்கள் வந்துட்டு சேரிட்டி சேரிட்டி தர்மம் தர்மம்னு போட்டு வச்சுருக்கிறீங்க, இந்த சும்மானா வந்து போலியாக பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இல்லை சார் ஒரு உண்மையாலே ரொம்ப கொடுத்து யார் என்ன கேட்டாலுமே கொடுக்கக்கூடியவர் தான், அவரை நம்பி போனோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்காம இருக்காதுன்னு சொல்லுவோம். உடனே என்ன இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி அந்த ஐடி ஆஃபீஸர் இருந்திருக்கிறாரு. அந்த கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அவருடைய மேனேஜர், அதாவது கலைவாணருடைய மேனேஜர் அங்கே தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இரு நானே செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஐடி ஆஃபீஸர் கிளம்பி வந்திருக்கிறாரு. அவர் ஒரு சின்ன ஒரு மாறு வேஷத்தில் வந்துட்டு கலைவாணர் வீட்டு வாசலில் எங்கே இந்த மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம்னு, என்ன இல்லை இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கிறேன், என் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் இவ்வளோ செலவெல்லாம் ஆகுதுன்னதும் அவர் எதுவுமே கேட்கவே இல்லை. நீ யார் என்ன பண்ணுற அதெல்லாம் கேட்காம கொஞ்சம் உள்ள வாப்பா உட்காருப்பான்னு சொல்லி தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, என்னுடைய மேனேஜர் வெளியில் போயிருக்கிறாரு, அவர் வந்ததும் உனக்கு வந்து நான் பண்ணிடுறேன்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறமா அரை மணி நேரம் ஆச்சா ஒரு மணி நேரம் ஆச்சா இன்னும் மேனேஜர் வரலையன்றதுக்காக மறுபடியும் இவர் வந்து கோச்சுக்காதப்பா, கொஞ்சம் கா காலதாமதம் ஆகுது, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, மேனேஜர் இப்போ ஐடி ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்கிறார், வந்துருவார், வந்ததும் அவர்கிட்ட சொல்லி உனக்கு தர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் சொல்லுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு இவருக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குது. அப்புறமா ஐடி ஆஃபீஸரே வந்து இல்லை சார், அது நான் போனால் தான் அவர் வருவார், நான் தான் வந்து உங்களை சோதிக்கலாமேன்றதுக்காக வந்தேன், ஆனால் நான் சோதிக்க நினச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் புரிஞ்சிருக்குது. உண்மையாலே நீங்கள் வந்து யார் என்ன ஒரு இல்லாதப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்களுக்கு நீங்கள் வந்து நன்கொடை கொடுக்க தான் செய்கிறீங்க. நீங்கள் எல்லாத்தையும் நன்கொடை நன்கொடைன்னு க கணக்கு போட்டு வச்சுருக்காங்களே, அது சும்மா பொய்யா இருக்குமோன்றதுக்காக தான் செக் பண்ண வந்தேன், ஆனால் செக் பண்ண வந்தது தப்பு அப்படின்ற மாதிரி அந்த ஐ ஐடி ஆஃபீஸரே வந்து கிளம்பிட்டுருக்கிறாரு. உண்மையாலே அவர் வந்து அந்த அளவுக்கு செவந்த கை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு. இதே போல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் சினிமா நூறு அப்படின்றது நம்ம இந்த காலகட்டத்தில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி சினிமா துறைக்கான வெள்ளி விழா வந்து சென்னையில் நடந்திருக்குது. அது எல்லாருமே பெரிய பிரபலங்கள், எல்லா துறையை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்களே அப்படின்றனால எல்லாம் விழா ஆரம்பிக்கும் போது முதல்ல கலைவாணர் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, my ladies and gentleman அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கிறார். எல்லாரும் அப்படியே பிரமிச்சு போயிட்டாங்களா, ஓ கலைவாணர் இங்கிலீஷில் தான் தெரியுமா, இங்கிலீஷ்லாம் பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தேன். அந்த பொது மக்களை அந்த கூட்டத்தை பார்த்ததும் இதுக்கு மேலே எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, இவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னதுமே அப்படி ஒரு ந நகைப்பான் எல்லா கூ அந்த கூட்டத்தில் எல்லாரும் அவ்வளோ ஒரு ஜல்லுன்னு ஒரு சத்தம் வந்திருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நாதஸ்வரம் கற்றுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக. அது அப்படி இருக்கும்போது அவர் நல்ல நாதஸ்வர வித்வானான ராஜரத்னம் அவர்கிட்ட வந்து அவர் கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் அவர் வாசித்த நிறைய பாடல்களில் இவர் வந்து ஒத்தும் ஊதியிருக்கிறார். அதுக்கப்புறமா அவர்கிட்ட பயிற்சி முழுமையாக கற்றுக்கிட்டு அவர்கிட்ட அந்த ஆசையை நிறைவேற்றது மட்டும் இல்லாமல் அதுக்கான பயிற்சி வந்து முழுமையாக பண்ணியிருக்கிறார். இதே போல் இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு நாதஸ்வர வாசிக்கக்கூடியவர், நான் நாதஸ்வரம் ரொம்ப நல்லா வாசிப்பேன் ஐயா, நீங்கள் கேளுங்க, எனக்கு நீங்கள் பெருசாக எதுவுமே தர தேவையில்ல, எனக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். சரி எங்கே வாசிங்களேன் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வாசிக்க சொல்லியிருக்கிறாரு. வாசிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஸ்ருதி, நயம், தாளம் எல்லாமே வந்துட்டு ஒன்றுக்கு முன்னு பின்னா இருந்திருக்குது, சரியாகவே இல்லை. அது ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் தாங்க முடியல. அவர் வாசித்து முடித்ததும் சரிப்பா நிறுத்துப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூபாவை எடுத்து கொடுத்துருக்காரு. என்ன நம்ம வந்து காசு வேணான்னு சொன்னோமே, எதுக்கு நூறுரூபான்ற மாதிரி அவர் ஆச்சரியத்தோட்டு பார்க்கும்போது, இல்லை நீ வாசித்தது எப்படி இருந்தது அப்படின்னு கே அவர் கேட்கவும், நீ வாசித்ததில் வந்து உன்னுடைய வறுமை தான் எனக்கு நல்லா புரிஞ்சுது, அந்த வறுமையை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்காக தான் இது, நீ சாப்பிட்டுட்டு போ. இத்தனைக்கும் அவருடைய வாசிப்பில் அத்தனை தப்பு இருந்திருக்குது, அது எதுவுமே அவர் மனக்கோணக்கூடாது அப்படின்றதுக்காக சிம்பாலிக்காக சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு வந்து என்கிட்ட வாசிச்சு காட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து வழி அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம் என்எஸ்கே அவர்களை பற்றி. கலைவாணர் கலைவாணர் தான் அப்படின்றதுக்கு இன்னிய வரைக்கும் எல்லார் மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அவர் பண்ண திரையில மட்டும் இல்லாமல் வெளியில மக்கள்கிட்டையும் அவருக்கு இருந்த நெருக்கம் தாங்க காரணம். ஸோ இதே போல் இன்னொருத்தருடைய முதல் அனுபவம் பற்றியும் உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய New Pesumpadam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.